சத்திய வழியில் நித்தியம் நடை போடுகின்ற நிகரில்லா இறை அமர்ந்த இறை ஆட்சி செய்கின்ற இறை பிரபஞ்சம் இருந்து ஒட்டுமொத்த உயர் ஆற்றல்கள்லாம் ஓர் ஆற்றலாய் அமர்ந்த சபைதனிலே அற்புதமாக யுக யுகமாக தவம் இருந்த அற்புதமான அத்தகைய ஆற்றல்கள் வலம் வருகின்ற இணையில்லா ஈடு இணையில்லா இனிய நடை போடுகின்ற இன்முக நடை போடுகின்ற நல்வழியில் நடை போடுகின்ற நற்சபையின் திருவடி வணங்கி, பொற்சபையின் திருவடி வணங்கி, பொன்னம்பல மகாசபையின் திருவடி வணங்கி, உயர் சித்தனாம் அற்புதமான தலைமை தவ சிவ பேராற்றலாய் அமர்ந்திருக்கின்ற பெருமகனாம் அகத்தியத்தை வணங்கி, அற்புதமான கணங்களை எல்லாம் வணங்கி, ஆற்றல் மிகுந்த ரூபங்களை வணங்கி, உயர் பிரபஞ்ச மையமாக திகழ்கின்ற இத்தலத்திலே இருக்கின்ற அத்துணை ரூபங்களும் உயர் பிரபஞ்ச ரூபங்களாக தொடர்புடைய அத்துணை நிலை அத்துணை லோகங்களிலும் உள்ள அற்புதமான ஒருங்கிணைப்பாய் அமர்ந்திட்ட ஓர் உருவாய் அமர்ந்திட்ட அற்புதமான திருத்தலத்தின் திருவாயிலை மீண்டும் வணங்கி திருமகா சபையிலே பெருமகா சபையிலே பெருஞான சபையிலே சிவஞான சித்த சபையிலே அகத்தியம் பகிர்ந்து அளிக்கப்படுகின்ற அற்புதமான அருள்தலமாகிய இத்தலத்திலே கன்னி மூலையிலே அமர்ந்திருக்கின்ற அற்புதமான கண நாயகனை வணங்கி உயர் சபையை ஒட்டுமொத்த பெருஞ்சபையை தன் சுழிமுனையிலே வைத்து அமரா நிலையிலே அற்புதமாக அனந்த ரூபத்திலே அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய அனந்த கணேச பெருமானை வணங்கி, பிரபஞ்ச கணேச பெருமானை வணங்கி, விகட கவியை வேந்தை உயர் நிலை கொண்ட உன்னத முதல் நிலை கொண்ட அற்புதமான திருவடி வணங்கி, அற்புதமான ஈடு இணையில்லாத எங்கும் காணாத பெருநூலாம் பெருமகா நூலிலே முதலாசி அருள்கின்ற அறம் சொன்ன அறம் பாடி நின்ன அறம் செய்ய விரும்ப சொன்ன அற்புதமான அத்தகைய பாடியை, தமிழ் பாடியை, தமிழ் மூதாட்டியை, இல்லர் முதில் நிலை கொண்ட உயர் ஞான பெருமாட்டியை வணங்கி பேராற்றலாய் அமர்ந்திட்ட பிரபஞ்ச மகாசபைதனை தாமிர வருணி நரி கரையிலே அமர்ந்து தவம் கண்ட சித்தனாம் நிலையறிந்து அதன் நிகரில்லா தன்மை கண்டு உயர் ஞான பெரு நிலை கண்டு உத்தம உயர் நிலை கண்டு உயர் பின் புண்ணிய நிலைகள்லாம் சூழ்ந்திருக்கின்ற அற்புதமான தவ மையத்தின் அத்தகைய நிலை கண்டு வந்து அமர்ந்திட்ட விஸ்வமித்திர மகரிஷி வணங்கி, காமம் குரோதம் லோபம் மதம் ஆச்சரியங்களை வென்றவனே உயர் நிலை கொண்ட உன்னத இறை நிலை கொண்ட மாந்தன் என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலையினை உயர் உலகோர்க்கு உணர்த்தி அமர்ந்திட்ட அற்புதமான அத்தகைய மகாவீரரை பணிந்து குருமலையிலே இருந்து இறங்கி வந்து அற்புதமாக நிகரில்லா சபையிலே அமர்ந்து நிகரில்லா தவம் காணுகின்ற சிவ தவம் காணுகின்ற தவசி தம்பிரானை வணங்கி, தவையோர் சபையோர் அனைவரையும் வணங்கி, வளாகங்களை வணங்கி, அருளாற்றல் மிக்க அற்புதமான கொடி மரங்களை வணங்கி, உயர் உன்னத சபையிலே உத்தம பெருஞ்சபையிலே யுகங்கள் தாண்டி தன் திருக்கரங்களிலே பிரபஞ்ச ஆட்சியை பெற்று உயர் நிலையிலே உன்னத பெருநிலையிலே உயர் மாற்றத்தை கலியுகத்தை மாற்றி நல் யுகமாக மாற்றுகின்ற அற்புதமான அத்தகைய நிலையினை தொடங்கிவிட்ட கந்தனுக்கு கடம்பனுக்கு கதிர்வேல பெருமானுக்கு செந்தில் ஆண்டவனுக்கு திருச்சபையிலே இன்றைய சஷ்டி நாயகனாய் அமர்ந்த தருணத்திலே அற்புதமான ஆற்றல் மிகுந்த பிரபஞ்ச பூஜையாக நிகழ்ந்திட்ட இத்தகைய பூஜையிலே அற்புதமான நிகழ்வெல்லாம் நடந்தேறி அற்புதமான கோபூஜை தொடங்கி ஆற்றல் மிகுந்த அத்துணை நிலையும் நடந்தேறி உயர் உன்னத பெருமகிழ்ச்சியிலே நிமர்ந்திருக்கின்ற அற்புதமான கந்த பெருமானின் திருவடி வணங்கி, கதிர்வேல பெருமானின் செந்தில் ஆண்டவனின் திருவடி வணங்கி, உயர் பூஜை கண்டு உன்னத பூஜை கண்டு நெய்வேத்திய நிலை கண்டு நிகரில்லா மகா சபையிலே நிகரில்லா தவம் காண அமர்கின்ற அற்புதமான அத்தகைய தருணத்திலே பேராற்றலாய் பெரும் கருணை வடிவாய் அமர்ந்திருக்கின்ற தலைமை தப சிவ பீடத்திலே அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அகத்தியத்தின் திருவடி பணிந்து அனுமதி அளித்து ஆங்காங்கிருந்து வந்து நற்சபை பொற்சபை பொன்னம்பல மகா அகத்திய சபை நோக்கி வந்து உயர் தவம் காணும் அற்புதமான தேவ சித்த கணங்களுடனே நிகரில்லா எல்லையிலே அமர்ந்து நிகரில்லா தவம் காண அனுமதி நல்கும் அற்புதமான தருணம் இது. உயர் சித்தனே போற்றி, உன்னத பெருமகனே போற்றி, தவ சிவ மகா பேராற்றலே போற்றி போற்றி. பிரபஞ்ச ரூபாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சாய நமக.
உயர் இறை அருள் பிரபஞ்ச சபையாம் திருமால் மருகனின் சபையாய் இன்றொரு நாள் இத்திதி திருநாளில் ஜொலிக்கும் அற்புத சம்ஹார சபைதனில் ஏற்றம் கொண்டு எழில் நிலையாய் வளர்ந்தேறும் இச்சபையிலிருந்து நடந்தேறுகின்ற அத்துணை பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளுக்கும் நல் அனுமதிதனை நல்கும் அகத்தியன் யாம் தவநிலைக்கு அனுமதி நல்க வந்து அமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
ஏற்றமுடன் நடைபெறும் இறை பிரபஞ்ச மகாசபை திதி திருவிழாக்கள் எல்லாம் அற்புத சித்தனோடு சீடர்களோடு நடந்தேறுகின்ற நல் நிகழ்வு பிரபஞ்சமதில் சூட்சமமாய் இது திரு கைலாய சபையாய் மாறி நிகழும் நிகழ்வு மாற்றி நிகழ்த்தும் நிகழ்வென்றும் அகத்தியன் உணர்த்தி இச்சபை இகலோகமதில் இல் சபைக்குள் நற்சபை கண்ட நிலையாய் அமைந்த பொழுதும் இல் நிலைக்குள் நல்நிலை கண்ட சபையாய் திகழ்ந்த பொழுதும் உயர் பிரபஞ்சத்தை அரசாளும் சபையாய் இச்சபை திகழ்ந்து வருகின்றது என்னும் அற்புத சூட்சமத்தினை அகத்தியன் உணர்த்தி ஏற்றமிகு நற்பூஜை கண்டவனே கண்டவனை கொண்ட சீடர்களே அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்குகின்றோம். இந்நிலையிலிருந்து பெருமகா நிலையிலிருந்து உயர்நிலை வேண்டுமென்று இதில் பிரிதொரு நிலையாய் இதன் பிரிவு நிலையாய் இதன் பிரிதொரு நிலையாய் இதன் பிரிவு நிலையாய் கிளை நிலை கண்டவனுக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி ஆற்றலோடு அவன் இணை இயல்பாய் வந்தமர்ந்த சீடர்களும் சித்த சபையினுடைய இணை இயல்.